வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். துலாம் ராசி அன்பர்களே, வருகின்ற மே மாதம் 30ஆம் தேதி Sukra peyarchi. அந்த சுக்கிரனால என்ன நன்மை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு? சுக்கிரன் யாரு? உங்க ராசிநாதன், அதே சமயத்தில் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த Sukra பகவான் இதுவரை கடந்த 3.5 மாதங்களாக 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன், நோய், எதிர்ப்பு ஸ்தானத்தில் இருந்தார். இப்போ 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமண ஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்த்து பலப்படுத்துகிறார். அப்போ கடந்த 3.5 மாதங்களாகவே கொஞ்சம் ஒரு எதிர்ப்பு, பகை, பிரச்சனை என்கின்ற தன்மையில் இருந்த இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்ப அது சுத்தமா மறைய போகிறது. கடனை படிப்படியாக குறைக்கக்கூடிய தன்மைகள், சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் உங்க மனசு நன்றாக இருக்க போகிறது. இரண்டு மாபெரும் சுபர்கள் சுக்கிரனும் குருவும் உங்க ராசியை பார்த்து புனிதப்படுத்துகிறது. அப்ப நீங்க நல்லா இருக்க போறீங்க. உங்க மனதில் எழுந்த அத்தனை நெகட்டிவ் தன்மைகள் இப்ப விலக போகிறது. பாசிட்டிவ் எண்ணங்களை உருவாக்கும், நல்லவைகளை நினைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அப்போ உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிரன் பெயர்ச்சியானது நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் அந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா 7ஆம் இடமான திருமணஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். நிறைய துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண காலகட்டமாக நிச்சயமாக அமையும். என களத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த Sukra பகவான் திருமணஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். கடந்த ஒரு வருடங்களாகவே குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருந்தார். இப்போ 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியையும் தைரிய வீரியஸ்தானத்தையும் 5ஆம் இடமான அதிர்ஷ்டஸ்தானத்தையும் பார்க்கின்ற காரணத்தால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக திருமண வரன் அமையும். அப்போ ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. அதாவது ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள். அப்போ திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அந்த உறவின் மூலமாக, அதாவது திருமணத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையப் போகிறது. வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அப்போ திருமணம் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள். ஏழுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானும் இப்ப 10ஆம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது சொல்ல போனா ஜூன் மாதம் இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அதாவது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் போய் அமர்வதும் சிறப்பு. அப்போ 7ஆம் இடத்தில் சுக்கிர பகவானும் அந்த ஏழுக்குரியவனான செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சுக்கிரன் குருவும் உங்க ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் திருமண வரன்கள் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு, நினைத்தது காரியங்கள் ஜெயமாகக்கூடிய அமைப்பு, தொட்டது துளங்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த துலாமுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பெறும். நிறைய கலைத்துறையில் இருக்கக்கூடிய சினிமா சம்பந்தப்பட்ட துறை, ஊடகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்துணை இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் வரக்கூடிய தன்மை, புகழை தரக்கூடிய தன்மை, உங்களுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. எத்தனையோ செலவு செய்தோம், எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், இப்போ உங்களுக்கு நினைத்தவாறே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை ஸ்தானத்தை அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற ஒரு காரணத்தால நிச்சயமாக அந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கேதுவுடைய நட்சத்திரத்தில், அதாவது வைத்தியம் என்று சொல்லக்கூடிய கேதுன்னா ஒரு மருத்துவ கிரகம் அல்லவா, அதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால யாரெல்லாம் ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு புதிய உறவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அந்த குழந்தை உறவால இழந்ததை அத்தனையும் மீட்டெடுக்கக்கூடிய, உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்வேன். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு காதல் சார்ந்த விஷயங்கள், காதலில் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு நிறைய துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏற்பட போகிறது. அதாவது வேலைக்காகவோ அல்லது சொந்த தொழிலுக்காகவோ அல்லது அதாவது ஒரு பிரயாணத்துக்காக, தூரதேச பிரயாணங்கள் எதுக்காக போகிறோம்? ஒன்று வேலைக்காக போகிறோம், அல்லது தன்னுடைய தொழில் அமைப்பதற்காக போகிறோம், அல்லது தன்னுடைய டிராவல் எதுக்காக போகிறோம்? தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு டூரிஸ்டாக போகக்கூடிய தன்மை. ஸோ எப்படியோ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு.
இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா இந்த டெக்ஸ்டைலுக்கும் அவர்தான் காரணம். அப்ப யாரெல்லாம் துணி சம்பந்தப்பட்ட டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் உங்களுக்கு தேடி வரும். ஸோ அதுவும் நல்லா இருக்கு. அப்போது இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் துறையில் இருக்கக்கூடிய துலாமுக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு பயிற்சியாக அமையும். அதே சமயத்தில் பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெண்கள் சார்ந்த சுக்கிரன்ங்கிறது பெண்ணை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அது 7ஆம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா? அப்போ பெண்கள் சம்பந்தப்பட்ட, பெண்கள் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெண்களால் உங்களுக்கு சில வகை ஆதாயம் அனுகூலங்களை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா டைரக்டா அந்த சுக்கிரன் உங்களுடைய ராசியை லக்னத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால பெண்களால் சில ஆதாயம் அனுகூலங்கள், அதாவது கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் இல்லாமல் நண்பர்கள் மூலமாக சில ஆதாயங்கள் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதாவது உங்களுடைய பாஸ் பெண்களாக இருப்பாங்க அல்லது ஆண்களாக இருப்பாங்க. ஸோ அந்த பெண்களாக இருந்தால் ஆண் பாஸ், ஆண்களாக இருந்தால் பெண் பாஸ். அதாவது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அவங்கள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது. இது வரைக்கும் புரிஞ்சுக்கல, ஒரு மாதிரி ஒரு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தார்கள், வேலைப்பளு அதிகமாக இருந்தது, எங்களுக்கு பிடிக்கல. ஸோ அந்த மாதிரி இருந்தவர்கள் இந்த மாதம் அனுகூலமான மாதமாக அமையும். உங்களுடைய ரெகனைசேஷன் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த சுக்கிரனுங்கிறது வீட்டுக்கு காரக கிரகம். ஸோ நிறைய பேர்த்தினுடைய ஆசைகள் ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும் என்கின்ற எண்ணம் உதயமாகும். ஒரு இடத்தையாவது வாங்கி போட்டுடலாமே, சரி அப்புறம் பின்னாடி வீடு கட்டிக்கலாம். அல்லது ஒரு சிலர் ஏன் நான் வீடு கட்டணும், கட்டின வீட்டை ஏன் விலைக்கு வாங்கக்கூடாது, ஸோ அந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஒரு சிலர் கட்டி பாதியில் இருந்தது அதை எடுத்து முடித்து விடலாம் என்கின்ற எண்ணம் இருக்கும். ஒரு சிலர் வீட்டை ஆல்டர் பண்ணிடலாம் ஸோ அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வாகனத்துக்கு அதிபதியும் அந்த சுக்கிரன் தான்.
ஸோ வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. கடனை வாங்கி இஎம்ஐ போட்டு ஒரு வாகனம் வாங்கிடலாமே, ஸோ பழைய வாகனம் இருக்கு, அதை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கிடலாம் என்கின்ற எண்ணப்பாடு உருவாகும். ஏற்கனவே ஒரு 2 வீலர் இருந்தவங்க ஏன் நம்ம 4 வீலர் கன்வெர்ட் பண்ணக்கூடாது ஸோ என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த சுக்கிரன் நிச்சயமாக அமையும். அனைத்து விதமான, அதாவது வீட்டுக்கு தேவையான பொருள்களை, எந்த பொருள் வாங்கணும்னு ரொம்ப நாள் எய்ம் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த பொருள்களை வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம எடுப்பேன். குடும்பத்தில் சுக்கிரன் அப்படின்னாலே சுகம். குடும்பத்தில் சுக்கிரன்னாலே என்ன சொல்றது, ஒரு சுகபோகங்கள் என்று சொல்லக்கூடிய, கட்டில் சுகத்தை கொடுக்கக்கூடிய, அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய, கணவன் மனைவி இருவருக்கும் ஒரு நல்ல அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய, ஏற்கனவே பிரிந்திருந்தவர்கள் கூட இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய, அப்போ உங்களை விட்டு ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய உறவுகள் உங்களை நோக்கி இப்போ வரக்கூடிய ஒரு புதுப்பித்து கொள்ளக்கூடிய அமைப்புல இந்த Sukra peyarchi நிச்சயமாக அமையும். இதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு? அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? திருமண தடை நடந்து கொண்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் ஆகும்? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்கிறது. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.